இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, ஆண்டவராகிய நான் உன்னோடு இருப்பேன் என்றவரே உம்மை துதிக்கின்றேன். உள்ளங்கையில் என்னை பொறித்து வைத்துள்ள இயேசுவே உம்மை புகழ்கின்றேன். நான் பிறக்கும் முன்பே என்னை அறிந்து நான் எங்கு சென்றாலும் உன்னுடன் வருவேன் என்று என்னை பாதுகாத்து வரும் தயவிற்கு நன்றி கூறுகின்றேன். அப்போது மோசே தம் கடவுளாகிய ஆண்டவர் முன் மன்றாடி, ஆண்டவரே, மிகுந்த ஆற்றலோடும் வலிமை மிகு கரத்தோடும் நீர்தாமே எகிப்து நாட்டிலிருந்து கொண்டு வந்த உம் மக்களுக்கு எதிராக உம் கோபம் மூள்வது ஏன் என்று எனக்காக உம்மிடம் பரிந்து பேசுவதை இன்றைய இறைவார்த்தையில் வாசிக்கின்றேன். இருப்பினும் நான் உமது குரலுக்கு செவிசாய்க்கவில்லை, நீர் கொடுத்த கட்டளைகளின்படி நடக்கவும் இல்லை. என் கடவுளாகிய ஆண்டவரே, நான் பாவம் செய்தேன், இறை பற்றில்லாதவனாக வாழ்ந்தேன். உம்முடைய நீதி நெறிகளை எல்லாவற்றையும் மீறி நடந்த பாவி என்னை மன்னியும். உமது சீற்றம் என்னை விட்டு நீங்கட்டும். என் பலத்தில் குன்றி போனேன், என் ஆன்மீக தேடலில் வலுவிழந்து போனேன். ஆண்டவரே, என் மன்றாட்டுக்கும் விண்ணப்பத்துக்கும் செவிசாயும். உம் பெயரின் பொருட்டு என்னை விடுவியும். ஆண்டவரே இயேசுவே, இன்றைய நாளில் உமது தூய இல்லத்திலிருந்து என்னை கண்ணோக்கும். என்னை நினைவு கூர்ந்து எனக்கு பதில் தந்து உமது அன்பில் நடத்த வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.